வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு எங்களுடைய காலை சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு நானும் அம்மாவும் சேர்ந்து தான் வந்து சமைக்க போகிறோம். வாங்க இப்போ என்னென்ன செய்கிறோன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். கெண்டை மீன் குழம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கும் பக்கத்து ஊரில் வந்து குழல் வந்து பிடிச்சாங்க. இப்போ தான் பிடிச்சாங்க. எல்லாம் உயிரோட இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, மேய்து பாருங்க, எப்படி செய்து பாரு பாப்பா.
ம்.
உயிரோட இருக்கு.
அது தண்ணி உள்ளே கிடக்கும்.
ம்
தண்ணி குடிச்சிட்டு கவு கவுங்கும்.
இப்போதான் போய் தம்பி வந்து வாங்கிட்டு வந்தான். இப்போ இந்த மீன் தான் வந்து குழம்பு வைக்க போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, உயிரோட இருக்குது மெயினாக. இப்போ அம்மா தான் வந்து சுத்தம் பண்ண போகிறாங்க, நான் வந்து சாப்பாடு வைக்க போகிறேன். பாருங்க, சின்னப்பு வந்து இப்போதான் தூங்கி முழிச்சான். முழிச்சிட்டு பல் விளக்கிட்டு வந்துட்டான். போய் மூஞ்செல்லாம் தொடச்சிட்டு வரியா? போ. பாருங்க, அவனுக்காக வந்து இப்போ நான் டீ வச்சிருக்கேன் அடுப்பில். நாங்கெல்லாம் போட்டு குடிச்சிட்டோம். இப்போ அவனுக்கு மட்டும், அவனும் ஹரியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் தூங்கி முழிச்சாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இப்போ அடுப்பில் வந்து கொஞ்சமாக டீ போட்டிருக்கிறேன். மீன் குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாமே இந்த ரெடி பண்ணி வச்சுட்டேன். புளி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து கரைசி வடிகட்டி வச்சுருக்கிறேன். அதிலே கொஞ்சம் தண்ணியும் வந்து சேர்த்து வச்சுட்டேன் குழம்புக்கு தேவையான அளவு. இப்போ அது கூட வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் சேர்த்து நம்ம கரைசிக்கலாம். அம்மா வந்து மீன் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து எந்த அளவுக்கு குழம்பு தூள் தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்து நம்ம க கரைசி விட்டுடலாம். புளி தண்ணி கூட மசாலா சேர்த்து கலந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்பவும் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. பாருங்க, இந்த அடுப்பில் வந்து நான் சாப்பாடு வச்சுருந்தேன். சாதம் வந்து வெந்துருச்சு. இப்போ வடிச்சு விட்டுடலாம்.
மூஞ்சி தொடச்சிட்டு வந்துட்டியா?
டீ வடிகட்டி தர அத்தை கொதிச்சுட்டு இருக்கு. சட்டி வந்து சூடாயிட்டு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். தம்பி நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ மத்தியானம் தான் நந்தினி வரும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பசங்க, நான், அம்மா எல்லாரும் தான் வீட்டில் இருக்கிறோம்.
ஹரி, நீனும் இப்போ தான் முழிச்சியா?
ஆமாம், ரெண்டு பேரும் இப்போதான் முழிச்சிருக்காங்க. எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்த்துக்கிறேன்.
வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட பச்சை மிளகா கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அது கூட வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். அது வதங்கிட்டு இருக்கட்டும். டீ வந்து நல்லா கொதிச்சுட்டு டீயை வடிகட்டி பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம்.
ம் நல்லா சுட சுட இருக்கு.
சுட சுட இருக்கு. சூடாக குடிக்க மாட்டாங்க, ஆத்தணும் வேற.
ஆமாம்.
வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணில இருந்து மசாலா சேர்த்து கரைச்சி வச்சிருக்கிறோம். இதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ வந்து அது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, அம்மா வந்து மீனெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மீனும் அதெல்லாம் பீஸ் போட்டுட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டமாக இருக்கிறது எல்லாம் வந்து வறுக்க போகிறோம். தலையும் வாலும் வந்து குழம்பு வைக்க போகிறோம். இப்போ அம்மா வந்து மீன் வறுக்கிறதுக்கு மசாலா வந்து எடுத்து கொடுக்க போகிறாங்க. நான் தான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன்.
தேவையான உப்பு, மஞ்சள் பொடி தேவையானது, மிளகாத்தூள்.
நான் எடுப்பேன் பாப்பா, இருந்தாலும் ஆத்தா கொஞ்சம் வறுத்தா நல்லாயிருக்கும்.
ம்.
ம்
அதனால தான் ஆத்தாவோட ஸ்டைல்லே இன்னைக்கு மீன் வறுக்க போகிறோம்.
ம் மீன் வறுக்கிறதுக்கான தேவையான மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து எடுத்தாச்சு. இப்போ பெசரி விட்டு மீனை போட்டு பெதறிக்கலாம்.
அம்மா வந்து மசாலாலாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ நான் தான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஏன்னா அம்மாவுக்கு கையில் வந்து காயம் பட்டுருச்சு மீன் ஆயிரப்போ, அதனால எரியும். அதான் இன்னைக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் மசாலா வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து பசஞ்சிக்கணும். பாருங்க, மசாலா வந்து நல்லா கலந்துட்டேன். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து மசாலா வந்து கலந்துக்கலாம்.
பாருங்க, தண்ணி சேர்த்து மசாலா வந்து கலந்துட்டேன். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து மீன் கூட வந்து நல்லா சேரும். இப்போ மீனை சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மீனையெல்லாம் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து வறுக்கிறதுக்கு. இப்போ மசாலா கூட மீன் சேர்த்துட்டேன். இப்போ மீனை வந்து நல்லா மசாலா கூட எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா கூட மீன் சேர்த்து நல்லா வந்து கலந்துட்டேன். இதை அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து வறுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ மாங்காய் வந்து எல்லாம் கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். மாங்காய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு மாங்காய் சேர்த்து வச்சோம்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்கள் எப்போ மீன் குழம்பு வச்சாலும் மாங்காய் இல்லாமல் குழம்பு வைக்கவே மாட்டோம். மாங்காய் சேர்த்துட்டேன். கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்கட்டும். மாங்காய் வெந்ததுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சுட்டு மீன் வந்து வறுக்க போகிறோம். பாருங்க, மீனில் வந்து மசாலாலாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
அம்மா, ஒருத்தன் மீனை பொரிக்கிறேன்னு சொன்னீங்க, வந்துட்டான்.
சரி, ம் ஏன்னா வறுத்த மீன் தானே பிடிக்கும், அதனால மீன் வாசனை கண்டு வந்துட்டான்.
ம்
சரி
ம் சூப்பராக இருக்கே.
பாருங்க, மாங்காய் வந்து வெந்துட்டு இப்போ மீன் சேர்த்துக்கலாம்.
அம்மா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்கள் ஃபேவரட்டை போடுறீங்களே.
ம் ஆமாம், எனக்கு பிடிச்சதை தான் ஃபஸ்ட்டு போடுவேன், மீன் தலை.
ஆமாம், அம்மாவுக்கு வந்து மீனோட தலை தான் ரொம்ப பிடிக்கும். ஒன்று இருந்தாலும் அதை தேடி கண்டுபிடிச்சி சாப்பிடுவாங்க அம்மா.
அது ஆமாம், மீன் குழம்பு வச்சாலே நான் வந்து மீன் தலையை பார்த்துட்டு இது எனக்கு அப்படின்னு சொல்லிடுவேன், போடும்போதே சொல்லிடுவேன்.
நாங்கள் யாருமே ஆனால் மீன் தலை சாப்பிட மாட்டோம். நானும் ஹரியெல்லாம் இருந்தாலும் எடுத்து வச்சிருவாங்க அம்மா சாப்பிட.
எனக்கு அந்த மீன் அந்த கண்டம்லாம் பிடிக்காது பாப்பா, அந்த மீன் தலை தான் பிடிக்கும். அது செம்ம டேஸ்டாக இருக்கும்.
ம் எனக்கு அந்த நடுவு பகுதி இருக்குல்லம்மா, இந்த வறுக்கிறீங்களே, அதுதாம்மா எனக்கு பிடிக்கும்.
ம் ம்
வறுத்த மீன் தான் நான் சாப்பிடுவேன், குழம்பு மீனும் நான் சாப்பிட மாட்டேன்.
மீன் சேர்த்துட்டேன். இப்போ கிண்டியெல்லாம் விட வேண்டாம், மீன் வந்து வேகட்டும், மூடி வச்சிடலாம். வறுத்த மீன் வந்து நல்லா வெந்துருச்சு ரெண்டு பக்கமும். இப்போ எடுத்துக்கலாம்.
அம்மா, இதுதான் என்னோட ஃபேவரட்.
ம் ஆமாம், இந்த மசாலாலாம் உதிரவே இல்லை பாருங்க, அப்படியே இருக்குது.
ஆத்தா எல்லாம் கரெக்டான அளவாக போட்டாங்க.
ஆமாம், மீன் சேர்த்து குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ லாஸ்ட்டாக வந்து தேங்காய் அரைச்சி வச்சிருக்கேன். நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து குழம்பு வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. பாருங்க, சூப்பரான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிட்டு. பாருங்க, மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. மீன் வறுவல் வந்து வறுத்துட்டு இருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படிங்க இருக்கு?
சூப்பராக இருக்குது. இன்னைக்கு காலையிலே கெண்டை மீன் குழம்பு, கெண்டை மீன் வறுவல் காலையிலே சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சுட சுட சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ம் என்ன பசங்க இல்லாமல் சாப்பிடல, நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன். ஊருக்கு போகணும், அதனால் நான் மட்டும் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அவங்க இப்போ தானே தூங்கி முழிச்சிருக்காங்க, லேட்டாக தான் சாப்பிடுவாங்க.
ம் எல்லாம் சூடாக இருக்குது. எல்லாம் மீன் குழம்புல மாங்காய் போட்டு வச்சுருக்காங்க.
சாப்பாடெல்லாம் செஞ்சு எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இதுதான் இன்றைக்கி எங்களுடைய காலை சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க.